இப்போ நம்ம பார்க்க போகிறது உப்பு, சர்க்கரை, அரிசி இதை மூணையும் வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். லட்ச லட்சமாக பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நம்ம நாடுகளில் தான் நிறைய நம்ம செய்யறதில்ல. மேலை நாடுகளில், குறிப்பாக சைனாவில், ஜப்பான்லலாம் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து அவங்க செஞ்சு வர்றாங்க. நம்ம அதை பயன்படுத்துறதில்ல. இது தாந்திரீக பரிகாரங்களில் ஒன்று. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை குறிப்பாக வெள்ளிக்கிழமையில செய்யறது நல்ல பலன் தரும். இரவு 8 to 9க்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். சாதாரண நாட்கள்லையும் செய்யலாம், நீங்கள் செய்யக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு நமக்கு தேவைப்படுவது உப்பு, கல்லுப்பு தான் எடுத்துக்கணும், தூளுப்பு எடுக்கக்கூடாது. சர்க்கரை நீங்கள் நாட்டு சர்க்கரையும் பயன்படுத்தலாம், இல்லை சாதாரண சர்க்கரையும் பயன்படுத்தலாம். அதே போல் அரிசி புழுங்கரிசியும் பயன்படுத்தலாம், பச்சரிசியும் பயன்படுத்தலாம். ஏன் ரேஷன் அரிசியை பயன்படுத்துனீங்கனாலும் தப்பே கிடையாது. அதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் சில பரிகாரங்களை இந்தந்த பொருட்களில் தான் செய்யணும் அப்படின்னு இருக்குது. அதனால் இதற்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி கிண்ணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பித்தளை டம்ளர் இருக்கு இல்லையா, பித்தளை டம்ளர் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணாடி பவுல் எடுத்துக்குங்க. இதை தவிர வேற பொருள் நீங்கள் எடுக்கக்கூடாது. இதில் நம்ம பயன்படுத்த போகிறது உப்பு, சர்க்கரை, அரிசி. இது சம அளவு இருக்கணும். இப்போ முதல்ல உப்பை முதல்ல அதில் போடுங்க. கல்லுப்பை அதில் முதல்ல அந்த டம்ளரில் போட்டுருங்க. அதற்கு பிறகு சர்க்கரையை போடுங்க. சர்க்கரையை போட்டுட்டு அதற்கு பிறகு மேலே அரிசியை போடுங்க. நடுவில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஊக்கு சொல்லுவோம்ல, ஊக்கு அதாவது காப்பூசிம்பாங்க, இதை சேஃப்டி பின்னு சொல்கிறோம்ல, இதை மேல் நோக்கி இருக்குமாறு சொருகணும். ஒரே ஒரு சேஃப்டி பின் இருந்தால் போதும், அதை மேல் நோக்கி வைக்கணும். அதற்கு பிறகு இந்த கிண்ணத்தை நம்ம கையில் வச்சுக்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பணத்தொகை தேவையோ அந்த பணத்தை சொல்லி எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன வேணும்னாலும் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே எது இருந்து வேணுமோ அதை சொல்லி வேண்டுங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த மேலே அந்த அரிசிக்கு மேலே நம்ம வைக்கிறோம்ல சேஃப்டி பின், இதை மாற்றி காயினை வைக்க சொல்கிறாங்க. காயின் வைக்காதீங்க. இதில் மெயினாக நம்ம வைக்க போகிற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேஃப்டி பின், அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை தான் இது மேலே வச்சு அது அந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அதனால் இதை தான் நம்ம வைக்கணும். இது மாதிரி நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இப்போ இந்த கிண்ணத்தை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். நீங்கள் தென்மேற்கு மூலையிலையும் வைக்கலாம், வடகிழக்கு மூலையிலையும் வைக்கலாம். ஆனால் தென்மேற்கு மூலையில் வைக்கிறீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி வைக்கணும். அந்த சேஃப்டி பின்னோட மேல் பாகம் இந்த இடம் இருக்கு இல்லையா, இது மேல் நோக்கி இப்படி இருக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து வடகிழக்கு மூலையில் வைக்கிறீங்க அப்படின்னா மேற்கு நோக்கி வைக்கிறது நல்லது. அதாவது இந்த ஃப்ரண்ட் சைடு இந்த ஊக்கோட இந்த பக்கம் அப்படி நேராக பார்த்த மாதிரி இருக்கணும். தினமும் இதை கையில் எடுத்து நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதுக்கு எந்த மந்திரமும் வேணாம், எதுவும் வேணாம். நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையோ அதை சொல்லிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து இதில் தூசி படிஞ்சிருச்சு அப்படின்னா, அழுக்காயிடுச்சு அப்படின்னா ஒரு 15 நாளைக்கு ஒருத்தருக்க இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருத்தருக்க அதை எடுத்து நீங்கள் தண்ணியில் தான் விடணும், வேறு இடத்துல விடக்கூடாது. ஓடும் தண்ணியில் நீங்கள் இதை போட்டுறணும். போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு எடுத்து வைக்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.